மாந்தைகிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மென்மேலும் இணைந்து செயல்படுவதற்கும் நாங்கள் எல்லாரும் நிறைய செயல் திட்டங்களை கொண்டு செல்வதற்காக முன்னெடுத்திருக்கோம்.
ஆமா, நாங்கள் எல்லோரும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் கண்ட்ரீஸ்ல இருந்து நாங்கள் யூகே மற்றும் சுவிஸ் நாடு எங்களுக்கு தெ- உங்களுக்கு தெரியும். ஆகவே மல்லாவி என்பது அந்த மண்ணின் மணம் கொளிக்கக்கூடிய துணுக்காய் மாந்தை கிழக்கு பிரதேசத்தை உள்ளடக்கியது. ஆகவே இந்த யூரோப்பியன் கண்ட்ரியில இயங்கக்கூடிய இந்த இரண்டு அங்கத்தவர்களும் இருகரம் கோர்த்து அவர்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றார்கள். அதைத்தான் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். மிக்க நன்றி உங்களுடைய வருகைக்கு.
நன்றி.
இப்போது நான் அடுத்ததாக எங்களுடைய மல்லாவி ஆ வணக்கம் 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 உங்களுடைய பேரை சொல்லுங்களேன்.
வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம். என்னுடைய பேர் சிவானந்தம், சின்னையா சிவானந்தம். சுவிஸ் ஒன்றியத்தின் சார்பில் வந்து பிரித்தானிய மல்லாவி ஒன்றியம் நடத்துகிற விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்றதுல எங்களுக்கு சந்தோஷம். மற்றது இங்கே செயற்பாடுகள் முழுக்க சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நல்ல அர்ப்பணிப்போடு செயற்படுற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். பிரித்தானியாவில் மல்லாவி மக்கள் நிறைய பேர், பல நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அவை இங்கே அந்த சிறப்பாக மல்லாவி ஒன்றியம் செயற்பாடுகள் இருப்பதும் இந்த விளையாட்டு போட்டியில் விளையாட்டு போட்டி அவர்கள் சிறப்பாக நடத்துவதும் எங்களுக்கும் சந்தோஷம். ஆகவே அவர்களுடைய செயற்பாட்டுக்கு இன்னும் ஊக்கம் அளிக்கும் வகையில் நாங்கள் இதில் கலந்து கொண்டு கலந்து கொள்வதில் நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவைகளுக்கும் நிச்சயமாக மகிழ்ச்சி இருக்கும். சிறப்பாக நடைபெற எங்களுடைய வாழ்த்து.
மிக்க நன்றி. நீங்கள் மல்லாவியின் எந்த பகுதியிலிருந்து வந்திருக்கின்றீர்கள்?
நம்ம மல்லாவி முதலாம் யூனிட்.
முதலாம் யூனிட்டில் இருக்கிற மக்கள் எல்லோரும் இப்போது பார்த்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதாக இங்கே ஒருவர் நின்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் எங்களோடு இணைந்து கொண்டதற்கு எங்களுக்கும் மகிழ்ச்சி, மட்டற்ற நன்றியும் கூட உங்களுக்கு.
நன்றி அம்மா.
சரி, இப்போது நாங்கள் இந்த மல்லாவி ஒன்றியத்தினுடைய தலைவர், உங்களுக்கு தெரியும், துணுக்காய் மாந்தைகிழக்கு பிரதேச சபையினுடைய தற்போதைய தலைவர், மிகச் சிறப்பாக நேர்த்தியாக இந்த விளையாட்டு விழாவை ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அணிக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்றார். அவரை சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. வணக்கம் ரஞ்சனா.
வணக்கம் வணக்கம்.
சரி, நீங்கள் இந்த எங்களை விளையாட போற பிள்ளைகளுக்கும் இந்த மல்லாவி ஒன்றியத்தினுடைய இந்த விழாவுக்குமான செய்தியாக ஏதாவது பதிவு செய்யுங்களேன்.
அதாவது வந்து நாங்கள் துணுக்காய் மாந்தை கிழக்கு பிரதேச உறவுகளை ஒன்றிணைக்கிற நோக்கத்தில் ஒரு ஒரு நிகழ்வை நடத்தி அனைவரையும் பங்கு பெற வைக்கிறதா எங்களோட நோக்கம். அதாவது வந்து ஒன்றிணைந்து வருஷா வருஷம் விளையாட்டு போட்டி, பொங்கல் விழா இப்படி இப்படி நடாத்தி மக்களாக ஒன்று கூடுவதும், அதன் மூலம் சில வருமானங்கள் எங்களுக்கு வரும் பொழுது அதை ஊருக்கு அனுப்பி கல்வி முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிறோம். இதை நோக்கமாக வச்சு செய்து கொண்டு வரோம். எங்களுக்கு நிறைய பேர் ஒத்துழைப்பு தருகினோம். மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ கடந்த ஒரு ரெண்டு வருடத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நிச்சயமாக
அது எல்லோருக்கும் நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் இது மேல் மேலும் வளர்ச்சி அடைவதற்கு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பல ஐரோப்பாக்கள் இருந்து மற்ற ஐரோப்பிய கண்ட்ரிகளில் இருந்து கூட எங்களுக்கு வருகை தரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது, வருவார்கள்.
ஆதரவு.
சந்தோஷமாக எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த பயணத்தில் கைகோர்க்க வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆம், அடம்பன் கொடியும் திரண்டால் தானே மிடுக்காகவே நாங்கள் எல்லோரும் இணைந்து ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பதுதான் தலைவருடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. அதற்கிணைவாக இன்றைய விழா நடந்தேற போக போகின்றது. அதற்காக எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு முன்னராக நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். தாயகத்திலே கல்வி சார்ந்த பணிகளை நீங்கள் செய்து கொண்டிருப்பது எல்லோருக்கும் தெரியும், மிகச்சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த பணியை பற்றி கூறுங்களேன்.
அதாவது நாங்கள் இந்த நிர்வாகம் பொறுப்பேற்றதிலிருந்து இலவச ஆங்கில கல்வி நிலையம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். I think இப்போ போன ஜனவரி மாதத்திலிருந்து இந்த வகுப்புகள் ஆரம்பமாகி நிறைய எமது வயசு பிரிவண்டு இல்லாமல், சிறுவர்கள் அண்டு இல்லாமல் எல்லா வயது பிரிவினரும் இலவச ஆங்கில கல்வி பெறக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறோம். எதிர்காலத்தில் இது ஒரு கல்வி நிலையமாக கூடிய ஒரு ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது.
வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது வந்து சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு கல்வி நிலைய பதிவு ஒன்றை செய்வதற்கு முயற்சி செய்கிறோம். தற்சமயம் அந்த ஆங்கில கல்வி நீண்டகால திட்டமாக, உதவி திட்டமாக நடைமுறைப்படுத்தியுள்ளோம்.
ஆமா, எங்களுடைய இந்த விளையாடு விளையாட்டு நிகழ்வு மற்றும் தைப்பொங்கல் இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இவற்றின் மூலம் கிடைக்கின்ற அந்த பணத்தின் பெரும்பகுதி தாயகத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய இளைய தலைமுறையினர் அதன் மூலம் பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மல்லாவி ஒன்றியம் மாந்த துணுக்காய் மாந்தைகிழக்கு பிரதேச உறவுகள் இணைந்து நடாத்துகின்ற இந்த ஒன்றியத்தின் வருகின்ற இந்த பணத்தொகையிலிருந்து அங்கே ஒரு ஆங்கில வகுப்பு நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு தெரியும் எங்களுடைய பின்தங்கிய பிரதேசங்களில் ஆங்கில கல்வி எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறாங்கன்னு தெரியும். ஆகவே அதன் மூலம் நீங்கள் பயனடைய வேண்டும் உறவுகளை தயவு செய்து அந்த கல்வி நிலையத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பிரம்மாண்டமாக செய்கிற செய்கிறதுக்கு நிறைய உறுப்பினர்கள் எங்களுக்கு உதவுறதுக்கு இருக்கிறார்கள். ஆனால் இதுக்கு மக்கள் வருகை ஏற்பட்டால் நல்ல மாற்றங்களை உருவாக்குறதுக்கு வேறு வேறு உதவி திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த தயாராக இருக்கின்றோம்.
நிச்சயமாக தலைவருடைய கருத்தை நீங்கள் கேட்டு கேட்டிருப்பீர்கள். உங்களுக்கு என்ன தேவை என்றது நீங்க சொன்னா எங்களுக்கு தெரியும். ஆகவே உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கல்வி நிலையத்துக்கு உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புங்கள், கல்வியை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய கல்வி சாதனைகளை மண்ணுக்காக நிலைநாட்டுங்கள் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இருக்கின்றது. மிக்க நன்றி ரஞ்சன் அண்ணா.
நன்றி நன்றி.
மல்லாவி ஒன்றியத்தின் மற்றொரு அங்கத்தவரை தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த முகத்தை நீங்கள் அடிக்கடி புலக்கண்ணில் கூட பார்த்திருப்பீங்க.
வணக்கம் மணி.
வணக்கம் அண்ணா. சரி, அப்புத்துரை திரு அப்புத்துரை மகேந்திரர் அவர்கள் தான் இப்போது எங்களோடு இணைந்திருக்கிறார். சரி, இந்த விளையாட்டு விழாவுக்கான உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
எங்களோட எதிர்பார்ப்பு வந்து இந்த விளையாட்டு விழா எங்களோட அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கடத்தணும். அடுத்தோட அடுத்த தலைமுறை வந்து ஒரு ஹெல்த்தியானவும் ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாகணும். அதோட எங்களோட பாண்டியங்குளம் துணுக்காய் பிரதேசத்துக்குள்ள எங்களோட எங்களுக்கு அடுத்ததாக இருக்க சந்ததி ஒரு நல்ல உறவு ஒன்றை வளர்த்து கொள்ளணும் என்றதான் என்ற கருத்து.
ஆமா, நிச்சயமான உண்மையும் கூட. ஏனென்றால் இரண்டாம் தலைமுறை என்று சொல்லக்கூடிய எங்களுடைய குழந்தைகள் அவர்களே தங்களுக்குள்ள ஒரு உறவை வளர்த்து கொண்டு இந்த விளையாட்டு விழாவை அவர்கள் எங்களை விட அதிகமாக கொண்டாடுகின்றார்கள். நான் அவரை பார்க்க போகின்றேன், இவரை பார்க்க போகின்றேன், அவரோடு விளையாட போகின்றேன் என்ற அந்த ஒரு ஹெல்த்தியான காம்படிஷன் மைண்ட் செட்டோட தான் எங்களோட பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்கிறோம். உண்மையில அது ஒரு சிறப்பான கருத்தும் கூட. தொடர்ச்சியாக நீங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு வாழ்த்து சொல்லுங்களேன்.
இந்த விழா வந்து சிறப்பாக அமையணும், எல்லாம் நல்லபடி நடக்கணும்.
பங்கு பெற்ற அனைவரும்.
அதோட மேலும் நிறைய பாண்டியங்குளம் துணுக்காய் பிரதேச ஒன்றியத்தில் நிறைய மக்கள் இருக்கினவங்க எல்லாரும் வரணும். எல்லாற்ற பிரசன்னமும் எங்களுக்கு வேணும். நடந்தால் இன்னும் மேலும் மேலும் இந்த ஒன்றியம் வளரும், வளர வேண்டும் என வாழ்த்தி இந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
மிக்க நன்றி மகேந்திரன் அண்ணா.
நன்றி.
அவர் குறிப்பிட்ட விடயம், இது ஒருவருக்கு இருவருக்கான ஒன்றியம் அல்ல, நம் எல்லோருக்குமான ஒன்றியம். அவர் அவர் மல்லாவி பாண்டியங்குளம்
மாணிக்குளம்.
வவுனிக்குளத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவராக இங்கே நின்று கொண்டிருக்கின்றார். அந்த பிரதேசத்தை சேர்ந்த மேலும் பல மக்கள் இன்னமும் வராமல் இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் எல்லோரும் வந்து திரண்டால் தான் இந்த ஒன்றியம் மிக பெற பிரம்மாண்டமாக வளர்ச்சியடைய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எல்லோரும் வீட்டில இருந்து பார்த்து கொண்டிருந்தா வெளிக்கிட்டு வாங்கோ எங்களோட நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு. வணக்கம் நந்தண்ணா.
வணக்கம். வணக்கம்.
சரி, நந்தண்ணாவை நான் உங்களுக்கு அறிமுகம் சொல்ல தேவையில்லை. PULAKKAN ஆண்டு விழாவில் வந்து அந்த ஸ்பீக்கரை கொண்டு போனவர் இவர் தான். சரி, உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த விளையாட்டு விழா பற்றி உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கின்றது?
வணக்கம். நாங்கள் வந்து ஒன்பதாவது முறை இந்த விளையாட்டு விழாவை நடத்துகிறோம். மூன்றாவது முறை மிக பிரமாண்டமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது துணுக்காய் பாண்டியங்குளம் பிரதேச உறவுகள் ஐக்கிய ராச்சிய வாழ் மக்கள் இணைந்து இணைந்து இந்த விளையாட்டு விழாவை மூன்றாவது முறையாக வெகு விமர்சாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையாக எங்களுடைய முக்கிய நோக்கம் வந்து நாங்கள் ஒரு ச சமர்க்கால பகுதியில் ஒரு கிரவுண்டில் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேரணும், எங்களுடைய ஒற்றுமையை வளர்க்கணும், இளைய சந்ததியை இதில் ஈடுபடுத்த செய்யணும், எங்களுடைய எல்லா பார்ட்டிசிபேட்டையும் இதில் செய்து நாங்கள் மேலும் மேலும் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு அமைப்பாக வளரணும். இதிலிருந்து வார சில நிதியிலிருந்து தாயகத்தில் சில வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம், மேலும் மேலும் செய்யணும். எல்லாரும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த முறை கடந்த கடந்த வருடங்களை விட இந்த முறை இவ்வளோ மக்கள் தென்படுகின்றார்கள். இனி அடுத்தடுத்த வருடங்களில் இது இதே போன்ற மேலதிகமான மக்கள் வந்து சேருவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் நாங்கள் ஒற்றுமையோடும் இதோடும் தொடர்ந்து பயணிப்போம். எங்களோட ஒத்துழைப்பை தந்து இந்த மக்களும் உங்களுடைய புலக்கண்ணுக்கு நன்றியை கூறிக்கொண்டு முடிக்கின்றேன்.
ஆமா, மிக்க நன்றி அண்ணா. அங்க கொடுங்க. சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல ஒவ்வொரு மக்களும் வந்து சேர சேர அது அணியாக மாறும். அந்த அணி நாளை ஒரு எங்களுடைய மல்லாவி மண்ணையே ஏந்தி தாங்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம்.
இந்த மல்லாவி ஒன்றியம் துணுக்காய் மாந்தைகிழக்கு பிரதேச சபையின் மூத்த உறுப்பினர் என தலைவர் அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார். வணக்கம், உங்களோட பேரை சொல்லுங்க.
ஜோகன்,
ஜோகன் அண்ணா அவர்கள் தான் இப்போது இணைந்து கொண்டிருக்கின்றார். மல்லாவியின் எந்த பிரதேசம் நீங்கள்?
மல்லாவி மல்லாவி ஆலங்குளம்.
பகுதி ஆலங்குளம் பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக இங்கே ஜோகன் அண்ணா அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். மிக்க நன்றி எங்களோடு இணைந்து கொண்டதற்கு.
நன்றி.
நாங்கள் PULAKKAN லைவ்ல இருக்கிறோம். நீங்க மல்லாவி மக்களுக்கு ஏதாவது செய்தி சொல்வதாக இருந்தால் இதன் ஊடாக சொல்ல முடியும்.
ஓகே, மல்லாவி மக்களுக்கு என்ன இப்படியான விளையாட்டு போட்டிகளை இந்த தலைவர் நல்ல முறையில் செய்து கொண்டிருக்கிறார்.
இது
செய்து கொண்டிருக்கிறதால இந்த இதுகளில் அதை விட நிறைய உதவிகளும் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த ஒன்றியத்தால். ஆகவே அவையிலும் அதை சரியான நேர்த்தியான முறையில் அதுகளை கொண்டு நடத்தணுமன்றதான் எங்களுடைய அவா.
ஆமா, தாயகம் நோக்கிய உதவிக்கரங்கள் மிக வெகுவாக மல்லாவி ஒன்றியத்தில் இருந்து சென்று கொண்டிருக்கின்றது. அது உங்கள் எல்லோருக்கும் அறிந்த ஒரு விடயமாகவே நீங்கள் ஒன்று திரண்டால் தான் இந்த உதவிகள் இன்னும் அதிகமாகும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. மிக்க நன்றி அண்ணா, இந்த நேரத்தில் எங்களோடு இணைந்து கொண்டதற்கு.
நன்றி நன்றி நன்றி. என்னையும் இதை கூப்பிட்டதுக்கு நன்றி.
சரி, மிக்க நன்றி. இப்ப உங்களுக்கு தெரியும், இவர் உங்களுக்கு புதியவர் அல்ல. மல்லாவி ஒன்றியம் துணுக்காய் மாந்தைகிழக்கு பிரதேச ஒன்றியத்தினுடைய செயலாளர்
செயலாளர்
ஆமாம்,
எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய வாழ்த்து செய்தி என்னன்னா இந்த நிகழ்வுக்கான?
எங்களோட பிரதேசம் சார்ந்த த- துணுக்காய் மாந்தைகிழக்கு பிரதேச மக்கள் அஹ், அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விளையாட்டு நிகழ்வினை அஹ், வெகு விமர்சையாக கொண்டாடி அஹ், அதிலே அஹ், வருகின்ற அஹ், பணத்திலே எங்களை ஊருக்கு ஏதாவது ஒரு ச கல்வி அல்லது ம், சுகாதாரம் சார்ந்து ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் இது இந்த அமைப்பை ஆரம்பித்து இது கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களாக இது இதாவது இது இந்த விளையாட்டு விழா ஒன்பதாவது ஒன்பதாவது ஆண்டு விளையாட்டு விழா, அஹ், ஒன்பதாவது ஆண்டாக இந்த விளையாட்டு விழாவை நடத்துகிறோம்.
ஒன்பதாவது ஒன்பதாவது
ஸோ எல்லா மக்களும் இது இந்த இது போன்ற அஹ், நிகழ்வுகளுக்கு வந்து கலந்து கொண்டு மக்களை ஒன்று திரட்டி எங்களை எங்களையும் உற்சாகப்படுத்தி அவர்களும் உற்சாகப்பட்டு ஊருக்காக ஏதாவது செய்யணுன்றதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அஹ், வந்த எல்லோருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களை உற்சாகப்படுத்தி எங்களையும் உற்சா-
ஆமா, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எனக்கு சுதா அண்ணாவை அவரை மாணவனா பார்த்திருக்கிறேன், ஒரு ஆசிரியரா பார்த்திருக்கிறேன், இங்க மல்லாவி ஒன்றியத்தினுடைய ஒரு செயலாளராக பார்க்கின்றேன். மற்ற மகிழ்ச்சி என்ன, நாங்கள் தொடர்ந்தும் ஒரு நீண்ட பயணத்தில் ஒரு பாடசாலையிலிருந்து ஆரம்பித்து இன்று பிரித்தானியாவின் ஒரு விளையாட்டு திடலில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிக்க நன்றி உங்களை சந்தித்தது.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.